Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூலை 20க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம TNPSC சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல அறிவுடைமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், சென்ற இடத்தார் செலவிடா தீத்தொறியி நன்றின்பால் உய்ப்பதறிவு. இதனுடைய விளக்கம், மனத்தை சென்ற இடத்தில் செலவிடாமல் தீமையிலிருந்து நீக்கி காத்து நன்மையானதில் செலவிடுவதே அறிவாகும். சோ அறிவு அப்படின்றத இந்த இடத்துல வள்ளுவர் எப்படி சொல்றாரு அப்படின்னா, நம்ம மனச போற போக்கெல்லாம் நம்ம விடக்கூடாது, அதை கண்ட்ரோல் பண்ணி தீமையானதுல இருந்து நீக்கி நன்மையை மட்டுமே நம்ம மனசை செலுத்தணும். சோ நன்மையானதுல மட்டுமே நம்ம மனசை வந்து செலுத்தணும், நம்ம டைமை வந்து செலுத்தணும் அப்படிங்கறதான் அறிவு அப்படிங்கிறத இந்த குறள்ல திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்கிறார். சோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்தன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்திடலாம். தமிழ்நாடு டே, நம்ம என்னைக்கு வந்து தமிழ்நாடு டே செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஜூலை 18 தான் வந்து தமிழ்நாடு டேவை செலிப்ரேட் பண்றோம். ஏன் நம்ம ஜூலை 18 தமிழ்நாடு டேவை செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுடைய பெயர் என்னவா இருந்துச்சு அப்படின்னா மெட்ராஸ். நம்ம மாநிலத்தோட பெயரே என்ன அப்படின்னா மெட்ராஸ் மாநிலம் அப்படின்னு தான் இருந்திருக்கும். சோ அதை வந்து தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கும். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள் தான் என்ன அப்படின்னா ஜூலை 18. எந்த வருஷம்னு பார்த்தோம்னா 1967 வந்து தீர்மானம் அப்படிங்கிறது நடக்கப்பட்டிருக்கும். ஆக்சுவலா இந்த தமிழ்நாடுன்னு பெயர் மாத்துனது எந்த வருஷம் அப்படின்னா 1969ல ஜனவரி 14 வந்து மாத்திருப்பாங்க. சோ இது வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுனால அந்த ஜூலை 18 வந்து நம்ம தமிழ்நாடு டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம நேத்து பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் 11 lakh trees, அதாவது மத்திய பிரதேஷ்ல ஒரு ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரே நாள்ல 11 லட்சம் மரக்கன்றுகளை வந்து நட்ட ஒரு ரெக்கார்ட் வந்து அங்க படைச்சிருக்காங்க. இது எங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா மத்திய பிரதேஷ்ல. இது எத்தனை லட்சம் மரக்கன்றுகள் வந்து அவங்க நடப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா 11 லட்சம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் நீரேஸ் போர்ட்டல். இந்த நீரேஸ் போர்ட்டல் அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் யாருக்கான போர்ட்டல் அப்படின்னு பார்த்தோம்னா அக்ரிகல்ச்சர் ஃபார்மர்ஸ்க்கானது. எந்த செக்டார்னு கேட்டாங்கன்னா அக்ரிகல்ச்சர் செக்டாரு ஃபார்மர்ஸ்க்கானது. ஸோ இந்த நீரேஸ் அப்படிங்கறதுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா North East Region Agri Commodity E Connect. அதாவது நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு போர்ட்டல், இதுக்கான ஆப்பும் வந்து இதே தான், நீரேஸ் ஆப் அப்படின்னு ஒண்ணு வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இதன் மூலியமா வந்து எப்படி ஃபார்மர்ஸ் பெனிஃபிட் ஆகலாம் அப்படின்னா அந்த தினத்துல அங்க அந்த பொருட்களா இருக்கட்டும், இந்த காய்கறிகளா இருக்கட்டும், பழங்களா இருக்கட்டும், அதனோட விலை அப்படிங்கிறது என்ன, இன்னைக்கு மழை வருமா, இன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸுமே வந்து ஃபார்மர்ஸை சென்றடையும். ஸோ அதுதான் வந்து இந்த நீரேஸ் போர்ட்டல். எஸ்பெஷலா எங்க அப்படின்னா நார்த் ஈஸ்ட் ரீஜன்ல இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய போர்ட்டல் தான் இந்த நீரேஸ் போர்ட்டல். அது அப்ரிவேஷன்லயே North East region agri commodity e connect இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம் நேத்து. நெக்ஸ்ட் கமமரேட்டிவ் காயின், அதாவது நினைவு நாணயம். இந்த நினைவு நாணயம் அப்படிங்கிறது இப்ப கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழா வந்து இருக்கு. சோ அதனால அவருடைய அந்த நூற்றாண்டு விழாவை செலிப்ரேட் பண்றதுக்காக birth centenary of Kalaignar M Karunanidhi அப்படின்ற ஒரு டாபிக்ல அவருக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 100 ருபி காயின், 100 ரூபாய் டினாமினேஷனுடைய ஒரு காயின் அப்படிங்கறத வந்து நினைவு நாணயமா அறிவிச்சிருக்காங்க. இந்த நினைவு நாணயங்கள் எல்லாத்தையுமே இஷ்யூ பண்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா RBI தான் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. சோ இவரு வந்து ஜூன் 3 1924 பிறந்திருப்பாரு. சோ இந்த 2024 பாக்குறப்ப அவர் பிறந்த 100 வருடங்கள் ஆயிருக்குது. சோ அந்த சென்டனரியை வந்து கொண்டாடுறதுக்காக தான் இந்த கமமரேட்டிவ் காயின், இந்த நினைவு நாணயம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next overseas Jan Aushadhi Kendra. So இந்த ஓவர்சீஸ் ஃபர்ஸ்ட் ஜன் ஔஷதி கேந்திரா அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். இந்த ஜன் ஔஷதி கேந்திரா அப்படிங்கறது மக்கள் மருந்தகம் அப்படின்னு சொல்றது. சோ இந்த மக்கள் மருந்தகம் நம்ம இந்தியால வந்து எப்ப லான்ச் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யூனியன் கவர்மெண்ட் 2008 வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைமா வெளிநாட்டுல நம்ம இந்தியாவுடைய மக்கள் மருந்தகம் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அது எங்க அப்படின்னு பார்த்தோம்னா மொரிஷியஸ்ல. ஃபர்ஸ்ட் டைமா ஃபாரின்ல இந்தியாவுடைய மக்கள் மருந்தகம் வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மொரிஷியஸ்ல அப்படின்னு சொல்லி நம்ம நேத்து பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஆபரேஷன் நான்ஹே ஃபரிஸ்தே. இந்த ஆபரேஷன் நான்ஹே ஃபரிஸ்தே அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்தியன் ரயில்வேஸ் கொண்டு வந்த ஒரு ஆபரேஷன் தான். என்ன அப்படின்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லயா இருக்கட்டும் இல்ல ட்ரெயின்ஸ்லயா இருக்கட்டும் குழந்தைங்க காணாம போறாங்க, குழந்தைங்க ஏதாவது அப்பா அம்மா கிட்ட இருந்து தெரியாம தொலைஞ்சு போயிட்டாங்கனாலோ அரல்ஸ் அவங்க வந்து கடத்திட்டாங்கனாலோ இந்த மாதிரி குழந்தைங்க காணாம போனது எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஆபரேஷன் தான் இந்த ஆபரேஷன் நான்ஹே ஃபரிஸ்தே. இது வந்து எந்த ஆர்கனைசேஷன் வந்து இந்த ஆபரேஷனை கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியன் ரயில்வேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next new India literary programme, அதாவது இந்தியால ஒரு லிட்ரரி ப்ரோக்ராம வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. யாருக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அடல்ட் எஜுகேஷனுக்காக. சோ இப்ப எடுத்த ரிப்போர்ட் படி அடல்ட்ல நிறைய பேர் வந்து இல்லிட்டரேட்டா இருக்காங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. சோ நம்ம இந்தியால வந்து எஜுகேஷன் ஃபார் ஆல் அப்படின்ற ஒரு டேக் லைன்ல நம்ம எல்லாத்துக்கும் எஜுகேஷன் அப்படிங்கறத ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்போ இந்த நியூ இந்தியா லிட்டரரி ப்ரோக்ராம் மூலியமா எஜுகேஷன் ஃபார் அடல்ட் அப்படின்னு சொல்லி அந்த டேக் லைன்ல நம்ம உங்களுக்கு எஜுகேஷன் அப்படிங்கறத ப்ரொவைட் பண்றோம். சோ இதன்படி பாக்குறப்போ நம்ம தமிழ்நாட்டுல இந்த அடல்ட் அப்படிங்கிறவங்க 15 வயசை தாண்டினவங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ 15 வயசுக்கு மேல தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் இல்லிட்டரேட்டா இருக்காங்க. சோ படிப்பறிவு இல்லாம இருக்காங்க அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதை லான்ச் பண்ணது யாரு அப்படின்னா ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். 2022ல இருந்து 2027 வரைக்கும் இதுக்கான அந்த 5 வருஷத்துக்கு இதுக்கான பட்ஜெட் அப்படிங்கறது ஒதுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். சோ இது வந்து தமிழ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இதை லான்ச் பண்ணது ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். இது எதுக்கானது? அடல்ட் எஜுகேஷனுக்கானது. எஜுகேஷன் ஃபார் அடல்ட் அப்படின்ற ஒரு டேக்லைன்ல இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். சோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Income chart among regional parties, பிராந்திய கட்சிகளின் வருமான விளக்கப்படம். சோ இது என்ன அப்படின்னா 2022-23 நிதியாண்டு, ஓகேங்களா? 2022-23க்கான பினான்சியல் இயர். அந்த பினான்சியல் இயர்ல எந்த கட்சி, மாநில கட்சி வந்து அதிகமான வருவாயை வந்து ஈட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்கிறாங்க. சோ அதன்படி பாக்குறப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னா பாரத் ராஷ்டிர சமிதி, அதாவது பாரத ராஷ்டிர சமிதி அப்படிங்கிறது. செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாரு அப்படின்னா ஆல் இந்தியா திரிணாமுல் காங்கிரஸ். தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறது யார் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம். சோ 2022-23க்கான பினான்சியல் இயர்ல எந்த மாநில கட்சி வந்து அதிகமான வருவாய் ஈட்டிருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா இது எப்படி கேட்கலாம்? ஒண்ணு ஃபர்ஸ்ட்ல இருக்கவங்கள கேட்கலாம். சோ ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது யாரு அப்படின்னா பாரதிய ராஷ்டிர சமிதி அப்படின்றது. அடுத்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஏதாவது கட்சிகள் இருக்கா அப்படின்னு கேட்டாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம். சோ ஃபர்ஸ்ட் 3 ஆர்டர் நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். பாரத ராஷ்டிர சமிதி, ஆல் இந்தியா திரிணாமுல் காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம். இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல, அதாவது அந்த இந்த வயசுல அதிக அந்த ரெவன்யூ வயசுல வந்து ஆர்டர் பண்ணி எழுத சொன்னாங்கன்னா நமக்கு தெரியணும். So Bharat Rashtriya Samiti, All India Trinamool Congress and Dravida Munnetra Kazhagam அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் Vinay Kwatra. Vinay Kwatra அப்படிங்கிறவங்க ஏன் இப்ப நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாஸ் அம்பாசிடர் டு யூஎஸ்ஏ, யூஎஸ்ஏல இந்தியன் அம்பாசிடரா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா வினய் குவாத்ராவை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து டைரக்ட் ஒன் லைனர் தான். இந்தியாஸ் அம்பாசிடர் டு யூஎஸ்ஏ, யூஎஸ்ஏல இந்தியாக்கான அம்பாசிடரா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா வினய் குவாத்ரா வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Ursula von der Leyen. So இவங்க யாரு அப்படின்னா யூரோப்பியன் கமிஷனுடைய பிரசிடென்டா வந்து இவங்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து இதுவும் டைரக்ட் ஒன்லைனர் தான், இதுக்கு மேல டீப்பா அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ யூரோப்பியன் கமிஷனுடைய பிரசிடென்டா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா உர்சுலா வாண்டர் லேயன் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next international chess day. So நம்ம வந்து ஜூலை 20 இன்டர்நேஷனல் செஸ் டேவா வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதுவும் வந்து டைரக்ட் ஒன்லைனர்லயே கேட்கலாம். என்ன அப்படின்னா இன்டர்நேஷனல் செஸ் டே அப்படிங்கிறது ஜூலை 20 வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next 78th independence day theme, 78வது சுதந்திர தின கருப்பொருள். அதாவது 78வது சுதந்திர தினத்துக்கான தீம் அப்படிங்கறத வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கான தீம் என்ன அப்படின்னா விக்ஷித் பாரத். ஸோ அந்த விக்ஷித் பாரத் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா வளர்ந்த பாரதம்.
வளர்ந்த பாரதம். ஸோ நம்ம இந்த அப்ஜெக்டிவை வச்சுதான் 2047ல, ஐ மீன் 2047ல நம்ம வந்து டெவலப்டு கண்ட்ரி ஆகணும்னு ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ஸோ எந்த டேக்லைன்லன்னு பார்த்தோம், விக்ஷித் பாரத், வளர்ந்த பாரதம் அப்படின்ற பெயர்ல. ஸோ இந்த 78வது இண்டிபெண்டன்ஸ் டே உடைய தீம் என்ன அப்படின்னா விக்ஷித் பாரத், வளர்ந்த பாரதம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இன்டர்நேஷனல் மூன் டே, சர்வதேச நிலவு தினம். நம்ம ஜூலை 20 வந்து சர்வதேச நிலவு தினமா வந்து செலிப்ரேட் பண்றோம். இன்னொன்னு என்ன பார்த்திருப்போம், ஜூலை 20 இன்டர்நேஷனல் செஸ் டேவாவும் செலிப்ரேட் பண்றோம், ஜூலை 20 வந்து இன்டர்நேஷனல் மூன் டேவாவும் செலிப்ரேட் பண்றோம். ஏன் நம்ம இந்த ஜூலை 20 இன்டர்நேஷனல் மூன் டே நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா, ஜூலை 20 1969ல நீல் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் பஸ் ஆல்ட்ரின் அப்படின்ற ரெண்டு பேரு ஃபர்ஸ்ட் டைம் மூன்ல வந்து லேண்ட் ஆயிருப்பாங்க. சோ மூன்ல வந்து அவங்க கால் தடத்தை வந்து பதிச்சிருப்பாங்க. சோ அதனாலதான் நம்ம ஜூலை 20 நம்ம இன்டர்நேஷனல் மூன் டேவா செலிப்ரேட் பண்றோம். எப்ப அப்படின்னா 1969ல Neil Armstrong and Buzz Aldrin அப்படின்றவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் மூன்ல லேண்ட் ஆயிருப்பாங்க. சோ அதனால ஜூலை 20 நம்ம இன்டர்நேஷனல் மூன் டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரீகால், ஒரு ரிவிஷன் பார்த்தரலாம். Income chart among regional parties, பிராந்திய கட்சிகளின் வருமான விளக்கப்படம். ஸோ 2022-23க்கான நிதியாண்டு பினான்சியல் இயர்ல எந்த மாநில கட்சி வந்து அதிக வருவாயை ஈற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதன்படி பாக்குறப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாரு அப்படின்னா பாரத் ராஷ்டிர சமிதி. செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாரு அப்படின்னா ஆல் இந்தியா திரிணாமுல் காங்கிரஸ். தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாருன்னா நம்ம டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் VINAY KWATRA. Vinay KWATRA அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யுஎஸ்ஏல இந்தியாவோட அம்பாசிடரா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா வினய் குவாத்ராவை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Ursula von der Leyen, இவங்க யாரு அப்படின்னா யூரோப்பியன் கமிஷனுடைய பிரசிடென்டா வந்து உங்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்டர்நேஷனல் செஸ் டே, நம்ம வந்து ஜூலை 20 வந்து இன்டர்நேஷனல் செஸ் டேவா வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் 78th independence டேவுடைய தீம் என்ன அப்படின்னா விக்ஷித் பாரத், வளர்ந்த பாரதம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next international moon day, July 20 international moon டேவாவும் நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஏன் அப்படின்னா 1969ல ஜூலை 20ஆம் தேதி தான் நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் பஸ் ஆல்ட்ரின் அப்படின்றவரும் ஃபர்ஸ்ட் டைம் மூன்ல வந்து லேண்ட் ஆயிருப்பாங்க. ஸோ அதனால நம்ம ஜூலை 20 இன்டர்நேஷனல் மூன் டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத இங்க நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.